ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் பச்சை வேர்க்கடலை வச்சு கத்திரிக்காய் போட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு பெத்த தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 5-6 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இந்த சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் எடுத்து வச்ச பொருளெல்லாம் இந்த மிக்சி ஜாடியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய், பூண்டு, தக்காளி பழம் 2, நம்ம ஊற வச்சு வச்ச புளி. இந்த புளியில் இந்த நாரெல்லாம் இருக்கும், இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நாம் புளி ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க குழம்பு தாளித்து விட்டுடலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கந்தோம் இதில் நாம் காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்ச 2 கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நாம் பச்சை வேர்க்கடலையை உரித்து வச்சுருக்கோம். இதை 2 டைம் தண்ணியில் அலசி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாடி அலசி இந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் காய் நல்லா வெந்து சுண்டி வரும்போது ரொம்ப திக்காயிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் உப்பு நம்ம அரைக்கிறதுலே போட்டோம். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள்.
உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் வேர்க்கடலையும் கத்திரிக்காயும் நல்லா வெந்து வரும்.
குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு கொச்சி திக்காக ரெடி ஆகி வந்துச்சுன்னா சூப்பரான டேஸ்ட்டில் பச்சை வேர்க்கடலை குழம்பு ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம் இருங்க.
கத்திரிக்காய் வேர்க்கடலை சூப்பராக வெந்துடுச்சுங்க. இந்த வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கொதிக்கிறப்போ வர வாசனை அவ்வளோ
நீங்களும் இந்த குழம்பு நான் எப்படி செஞ்சுருக்கேனோ அதே போல் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த 2 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆகிடும். இறக்கிடலாங்க. அவ்வளோதான்.
பார்க்கவே எச்ச ஊறுதுங்க. ரொம்ப சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம வச்சு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக வீடியோ பார்த்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. பாய், thank you.